ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி, நெக்ஸ்ட்டு ரூபாய் ஐந்து லட்சம் வைப்பீடு நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கரோனாவால் பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்கு ஐந்து ஐந்து லட்சம் வைப்பீடு செய்து அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது நிறை நிறைவடையும் போது வழங்கப்படும் என்றும் அக்குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி விடுதி கட்டணத்தை அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு. தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த பெற்றோர்களை இழந்து ஆதரவின்றி தவிக்கும் குழந்தைகளின் நலன்களை பாதுகாத்திட அரசு சார்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்னென்னலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஸோ தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றினால் உயிரிழந்த பெற்றோர்களின் குழந்தைகள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை வழங்கிட ஏது ஏதுவாக மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சிறப்பு பணி பிரிவு அரசால் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்படி ஆதரவற்ற குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் முதல்வர் கீழ்காணும் நிவாரண உதவிகளை வ வழங்கிட அரசு அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். ஸோ என்னென்னலாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோரை இழந்து இழந்த குழந்தைகளுக்கு அரசு இல்லங்கள் மற்றும் விடுதிகளில் முன்னுரிமை அடிப்படையில் தங்குவதற்கு இடம் வழங்கப்படும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இக்குழந்தைகளுக்கு பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் அரசே ஏற்றிடும், இதையும் சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட்டு, கொரோனா நோய் தொற்றினால் தாய் அல்லது தந்தை இழந்த குழந்தைகளோடு இருக்கும் தந்தை அல்லது தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடி நிவாரணத் தொகையாக வந்து மூன்று லட்சம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அரசு காப்பகம் அல்லது விடுதிகளில் இல்லாது உறவினர் பாதுகாவலர் ஆதரவில் வளரும் குழந்தைகளின் பராமரிப்பு செலவாக மாதந்தோறும், அதாவது நம்ம யார் கார்டியன் இதுலையா இருக்கிறவங்க ரிலேட்டிவ் வீட்டில் வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகிற வரையும். ஏற்கனவே தாய் அல்லது தந்தை இழந்த தற்போது கொரோனா நோய் தொற்றினால் மற்றொரு பெற்றோரையும் இழந்த குழந்தைகளுக்கு, அதாவது கார்டியனும் வந்து இந்த கொரோனா தொற்றினால் வந்து இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையின் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பீடு வந்து வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, மாவட்டந்தோறும் ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வழங்க வழங்கப்படும் ஊக்கு ஊக்கத்தொகை அவர்களது கல்வி மற்றும் வளர்ச்சி ஆகவே கணக்கிடப்படும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், அனைத்து அரசு நல திட்டங்களும் முன்னுரிமை அடிப்படையில் இக்குழந்தைகளுக்கு நோய் தொற்றினால் கணவன் அல்லது மனைவி இழந்த குழந்தைகளுடன் இருக்கும் பெற்றோருக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு முன்னுரிமை இதுவும் கொடுத்துருக்குறாங்க.
மேற்படி நிவாரண உதவிகள் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் எவ்வாறு வழங்குவது குறித்து வழிகாட்டி நெறிமுறைகளை வகுத்து வெளியிட கூடுதல் தலைமை செயலாளர் நிதித்துறை தலைமையில் வழங்கப்படுதல் குழு ஒன்று சமூக நலத்துறை செயலாளர் உள்ளிட்ட அலுவலர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அமை அமை அமைப்புகளை சார்ந்தவர்களை கொண்டு அமைக்கப்படும். இவ்வாறு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். இதை நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் யாராவது வந்து பயனடைகிற வகையில் வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.